இந்தி மொழி எந்த ஒரு மொழிக்கும் போட்டி மொழியல்ல என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் நடைபெற்ற ஐந்தாவது இந்தி தின கொண்டாட்ட மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய அவர், இந்திய மொழிகளில் இந்தி மொழி அனைத்து மொழிகளுக்கும் நட்பு மொழியாக உள்ளது என்றார். கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய மொழிகள் மற்றும் கலாச்சாரத்தின் புத்துணர்ச்சிக்கான பொற்காலம் என்று அமித்ஷா தெரிவித்தார்.
भारतीय भाषाओं को एक दूसरे के साथ संवाद करना और हिंदी को हर राज्य के अंदर बढ़ावा देने का जो आग्रह किया, इसी का परिणाम है कि गुजरात का बच्चा देश भर में कहीं पर भी जाकर सुगमता से व्यापार भी करता है और स्वीकृति भी प्राप्त कर लेता है।
இந்தி மொழியின் பல்வேறு சிறப்புகளை பட்டியலிட்ட அவர், இந்தி மொழி அனைத்து மக்களையும் ஒன்றிணைத்துள்ளதாக குறிப்பிட்டார். ஒவ்வொரு மொழியும் பிற மொழிகளுக்கு துணையாக நின்று தேச வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்தார்.